பாப்பா, படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
என்ஜாய் பண்ணி பார்த்தீங்களா?
சூப்பரா இருக்கு.
இது நிறைய பேருடைய உண்மை வாழ்க்கையை மையமா வச்சு தான் எடுத்திருக்காங்க. படம் பார்க்குறப்ப அதை ஃபீல் பண்ண முடியுது?
கண்டிப்பா ஃபீல் பண்ண முடியுது. ரொம்ப நல்லா இருக்கு படம். எல்லாருமே ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். Okay, thank you.
படம் ரொம்ப நல்லா இருக்கு.
Prithviraj ஆக்டிங்ல
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்க. பார்க்க வேண்டிய படம். அப்ராட் போறவங்க கண்டிப்பா பார்க்கணும்.
நிறைய பேருடைய வாழ்க்கையில இந்த மாதிரி நடந்திருக்கு.
ஆமாங்க, இதெல்லாம் நம்மளுடைய கற்பனைக்கு எட்டாத ஒரு வாழ்க்கை. இப்படி கூட இருப்பாங்களான்னு மனசு ரொம்ப பாரமா இருக்கு. நல்லா இருக்குங்க படம், பார்க்கலாம்.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஃபேமிலியோட பார்க்கலாம், கண்டிப்பா பார்க்கலாம். Prithviraj க்கு அப்ளாஸ்.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. பாலைவனம் படமா இருக்கு, நல்லா இருக்கு. வெளிநாட்டு யாரும் போக கூடாது, இந்த மாதிரி எடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
இது நிறைய பேருடைய உண்மை வாழ்க்கையை மையமா வச்சு தான்.
ஆ, கரெக்டு தான். உண்மையான வாழ்க்கை. நல்லா இருக்கு, நல்லா. Prithviraj அருமையா நடிச்சிருக்காரு.
நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப், செகண்ட் ஹாஃப் ஓரளவுக்கு பரவாயில்ல.
பாலைவனத்துல வர சீன்ல எப்படி இருக்கு?
இல்லை, பரவாயில்ல, நல்லா தான் எடுத்திருக்காங்க. ஒரு ஃபீலாக நம்மளே உள்ள இருக்கிற மாதிரி இருக்கு. பரவாயில்ல.
நிறைய பேருடைய வாழ்க்கையில நடந்தது எடுத்திருக்காங்க.
ஆமாம், ஒருத்தரோட ட்ரூ லைஃப் தான் எடுத்திருக்காங்க. நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
படம் சூப்பரா இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
படம் ஓரளவு நல்லா இருக்கு.
நிறைய பேருடைய வாழ்க்கையில நடந்ததை தான் படம் எடுத்திருக்காங்க. இது படம் பார்க்குறப்ப அதை நம்மளால ஃபீல் பண்ண முடியுதா?
ஆமா ஆமா, பாக்குறதுக்கு பயமா இருக்குது நினைச்சு பார்த்தா.
செம்மையா இருந்தது டான்ஸ்.
ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.